Coolie Sun Pictures தயாரிப்பில் lokesh kanagaraj இயக்கத்தில் super star rajinikanth நடிச்சிக்க படம் தான் coolie. இந்த படம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. தமிழ் சினிமாவின் முதல் 1000 கோடி வசூல் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்குது. lokesh kanagaraj rajini இந்த காம்போ பட்டை கலப்பும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விருந்து காத்திருக்குன்னு ரசிகர் கூட்டம் ஒரு பக்கம். ஸோ இப்படி பலதரப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருக்க இந்த coolie படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ வரும், ஆடியோ லான்ச் எப்போ அப்படின்லாம் ரசிகர்கள் புலங்காயுதம் அடைந்து அந்த அப்டேட்டுக்காக எதிர்பார்த்துருந்தாங்க. இப்போது அந்த அப்டேட்டை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வேற லெவலில் கொடுத்துட்டாங்க. அதாவது என்னன்னா, ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 25ஆம் தேதி வரப்போகிறது, அதாவது நாளை வரப்போகிறது. அதற்காகவே ஒரு ப்ரோமோ வீடியோ அசத்திருக்காங்க. வழக்கம் போல் ப்ரோமோ வீடியோவில் நம்ம anirudh சம்பவம் செய்வார் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான். மனுஷன் அவர் பாட்டு கார்லேருந்து ஸ்டைலாக இறங்கி முழுக்க முழுக்க ஒரு வாட்ச் மாலையை தோளில் சுமந்துட்டு போகிறாரு. ஏன்னா coolie படத்தோட ஆரம்பத்துலேருந்தே இந்த வாட்ச், அது கோல்டு வாட்சுங்கிறத நம்ம பார்த்து தான் இருக்கோம். அந்த கோல்டு வாட்ச் மாலையை ஒரு பக்கம் ஷோல்டரில் போட்டுட்டு அவர் பாட்டுக்கு பாட்டு பாட்டு வேற லெவலுக்கு போகிறாரு. அந்த பாட்டு வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஹுக்கும் சாங்கு, ஒரு நாயகன் வருகாங்க சாங்கு, ஒரு லியோல பேடா சாங் மாதிரி ஹீரோவோட எலவேஷனுக்கு ஒரு சாங் போடுற பார்த்தீங்களா anirudh, அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மூடை செட் பண்ணிட்டு தான் உள்ளே போகிற செட்டுக்குள்ளே போனால் நம்ம சாண்டி மாஸ்டர் பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா anirudh தை பார்த்து ஆச்சரியமா பாருறாரு. என்னையா அப்படின்னா, ஏங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த சாங் கிடையாது, இங்கே சுச்சுவேஷனே வேற வேற ஒரு சாங் தான் கொரியர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது anirudh ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோல்டு வாட்சை வந்து நம்ம சாண்டி பிடுங்கிட்டு வேற ஒரு இதை கொடுக்குறாரு. அந்த தோலில் அந்த துண்டு போடும் பார்த்தீங்களா, கூலிக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி அந்த கூலி வேலை செய்யங்களாம் ஒரு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு கிளாத்தை கொடுக்குறாரு. அதை anirudh போறாரு. ஸோ இதுல வந்து ஒரு தர லோக்கல் சாங் ரெடி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்படி சாண்டி மாஸ்டர் anirudh காம்போல கமலுக்கு எப்படி இதே lokesh kanagaraj பத்தல பத்தல சாங் போட்டாரோ அதே ஸ்டைலில் தான் ஒரு சாங்கு. இந்த சாங்க்கான லீடையும் சில மாதங்களுக்கு முன்னாடியே கொடுத்தாங்க. என்ன சாங்கு, நம்ம டிஆர் பாடின அந்த சின்கா அந்த சாங்கு, அந்த சாங்கோட சிங்கிள் தான் இப்போ வெளியிட போகிறாங்க. ஏன்னா அந்த சாங்கை தான் இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வேற லெவலில் பட்டை கலப்ப போகுது. நாளை முதல் இணையமெங்கும் இந்த சாங் பட்டை கலப்ப போகுது அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்தே உணர்ந்துக்கலாம். நாளைக்கு இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அது குறித்த விமர்சனத்தையும் நம்ம பார்ப்போம்.